இந்த வருஷம் வரலட்சுமி பூஜை எப்போ அப்படின்னு பார்க்கலாம். ஆடி மாசத்துல வர பௌர்ணமிக்கு முந்தைய நாளான வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வரலட்சுமி விரதம் கடைபிடிக்கப்படுது. அம்பாளை வீட்டிற்கு அழைக்க உகந்த நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமை மாலை ஆறுல இருந்து எட்டு மணிக்குள்ள நம்ம அம்பாளை வீட்டிற்கு அழைக்கலாம். அம்பாளை வீட்டிற்கு அழைக்கிறது நம்ம மாலை ஆறு மணிக்கு அப்புறம் தான் செய்யணும். வரலட்சுமி பூஜை செய்ய உகந்த நாள் நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்துல உங்களுக்கு பூஜை செய்ய முடிஞ்சிச்சு அப்படின்னா நாலரை ஆறுக்குள்ள பூஜை பண்ணுங்க. இன்கேஸ் அந்த டைமை மிஸ் பண்ணீங்க அப்படின்னா ஆறு முப்பதுல இருந்து ஏழு முப்பது வரைக்கும் நம்ம பூஜை பண்ணலாம். காலை ஒன்பது பதினஞ்சுல இருந்து பத்து பதினஞ்சுக்குள்ள நம்ம பூஜை பண்ணிடணும். புனர்பூஜை செய்ய உகந்த நாள் நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை காலை ஏழு நாற்பத்தஞ்சுல இருந்து எட்டு நாற்பத்தஞ்சுக்குள்ள புனர்பூஜை பண்ணலாம். அந்த டைமை மிஸ் பண்ணா கூட பத்து நாற்பத்தஞ்சுல இருந்து பதினொன்னு நாற்பத்தஞ்சுக்குள்ள நம்ம புனர்பூஜை பண்ணலாம்.